சற்று முன் Stalin வீட்டுக்கே நேரடியாக சென்ற நடிகை கவுதமி, Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அண்ணாமலை. ஏற்கனவே பாஜகவில் இணைந்த தனக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று அதிருப்தி தெரிவித்த நடிகை கவுதமி பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார். தற்போது அதிமுகவிலும் இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் ராஜபாளையம் தொகுதியை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதிலும் ஏமாற்றமே மிஞ்சியதால் கோபமடைந்த நடிகை கவுதமி அதிமுகவிலிருந்தும் விலகியுள்ளார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ராஜபாளையம் தொகுதி பொறுப்பாளராக நடிகை கௌதமியை பாஜக அறிவித்தது. அதற்காக தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்னதாகவே ராஜபாளையத்தில் வீடு எடுத்து குடியேறிய கவுதமி அங்கேயே தங்கியிருந்து களப்பணியில் கவனம் செலுத்தினார். தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே வேட்பாளர் போல தொகுதி முழுவதும் சுற்றி பிரச்சாரமும் செய்து வந்தார். அந்த வகையில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் முடியும் முன்பாகவே ராஜபாளையம் பொதுக்கூட்டத்தில் பாஜக மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கௌதமியை ராஜபாளையம் தொகுதி வேட்பாளர் என அறிவித்ததால் பெருத்த நம்பிக்கையுடன் இருந்தார் கவுதமி. ஆனால் தொகுதி பங்கீட்டின் போது ராஜபாளையத்தை ராஜேந்திர பாலாஜிக்காக எடுத்துக்கொண்டு விட்டது அதிமுக. இதனால் பாஜக தலைமை மீது அதிருப்தியில் இருந்த கவுதமி கடந்த அக்டோபரில் பாஜகவிலிருந்து விலகினார். அப்போது அவர் எழுதிய விலகல் கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் ராஜபாளையம் தொகுதி பாஜக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட எனக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதை நம்பி ராஜபாளையம் தொகுதியில் பாஜகவை வலுப்படுத்த ஐந்து மாதங்கள் பணியாற்றினேன். ஆனால் உறுதியளித்தபடி எனக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என ஆதங்கப்பட்டிருந்தார் நடிகை கவுதமி. இந்த நிலையில்தான் அதிமுகவில் இணைந்த கௌதமிக்கு கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்துதான் இந்த முறை ராஜபாளையத்தில் அதிமுக வேட்பாளராக களமிறங்க கவுதமி ஆயத்தமாகி வருவதாக சொல்லி வருகிறார்கள். மேலும் இது குறித்து நம்மிடம் பேசிய அவருடைய ஆதரவாளர்கள், ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட கவுதமி ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ராஜுக்கள் சமூகத்தினர் அதிகம் வசிக்கும் ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட விரும்பினார். அதனாலே அவரை ராஜபாளையம் தொகுதி பொறுப்பாளராக பாஜக நியமித்தது. கௌதமியும் ராஜுக்கள் சமூகத்து மக்களை சந்தித்து பேசி தனக்கான ஆதரவை திரட்டி வைத்திருந்தார். இத்தனை முன்னேற்பாடுகளை செய்து வைத்திருந்த நிலையில் தேர்தலில் வாய்ப்பு கிடைக்காமல் போனதில் அவருக்கு பெரிய வருத்தமும் உண்டு. அந்த வருத்தத்தை போக்கிக் கொள்ளவே அதிமுகவில் இப்போது ராஜபாளையம் தொகுதிக்காக பேசி வருகிறார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தொகுதி மாறப்போவதாக பேச்சு அடிபடுவதால் இந்த முறை கௌதமிக்கு ராஜபாளையம் எப்படியும் கிடைத்துவிடும் என நம்புகிறோம் என்கிறார்கள். மேலும் விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகளோ அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரான கவுதமி தமிழகம் முழுவதும் கட்சி கூட்டங்களில் பேசி வருகிறார். ஆனால் ராஜபாளையத்தில் நடந்த கூட்டங்களுக்கு மாவட்ட செயலாளரான ராஜேந்திர பாலாஜி கௌதமியை அழைத்து வரவில்லை. கவுதமி மீண்டும் ராஜபாளையம் மக்களுக்கு பரிச்சயமாவதை ராஜேந்திர பாலாஜி விரும்புவதாக தெரியவில்லை. குறிப்பாக இந்த முறை சிவகாசி தொகுதிக்கு மாறினாலும் ராஜபாளையத்தை பாஜகவுக்கு தள்ளிவிடும் முடிவில் இருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. அப்படி தொகுதி பாஜக கைக்கு போனால் பாஜகவில் இணைந்த அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான கோபால்சாமி ராஜபாளையத்தில் போட்டியிட தயாராய் இருக்கிறார்.
அதேபோல் பாஜக டு அதிமுக வரவான கௌதமியா, அதிமுக டு பாஜக வரவான கோபால்சாமியா இந்த முறையும் ராஜபாளையத்தில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடப் போவது யார் என்பது ராஜேந்திர பாலாஜி கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த முறையும் நடிகை கௌதமி ராஜபாளையம் தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தியிருக்கிறார். ஆனால் அதற்கு முதலில் ராஜேந்திர பாலாஜி மறுப்பு தெரிவித்திருக்கிறார். எடப்பாடியும் இதற்கு சம்மதம் தெரிவித்ததால் கடும் அதிருப்தியில் இருந்த நடிகை கௌதமி அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். அதற்கேற்றாற்போல்தான் Stalin வீட்டுக்கே நேரடியாக சென்று அதிகாரப்பூர்வமாக நடிகை கௌதமி திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி நடிகை கௌதமி திமுகவில் இணைந்தால் Stalin மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, Stalin வீட்டுக்கே நேரடியாக சென்ற நடிகை கௌதமி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.